சார், இந்த இதுல வந்து ஒரு நாலஞ்சு பேரோட போட்டோ இருக்கு சார். அவங்கள பத்தி சும்மா ஒரு லைன் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பத்தி மட்டும் சொல்லுங்க.
அது விவகாரம் முடிச்ச வழியாச்சே
இல்ல சார், விவகாரம்லாம் இருக்கு, நீங்க பாருங்க.
விஜயகாந்த் அண்ணன்.
அதே கேமரா காமிச்சிருக்கேன்.
ஆமாம், உண்மையிலேயே
கேமரா.
அவர் மதுரை, நான் மேலூர். இவர் ஒரு ஆறு ஏழு படத்துக்கு வந்து நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். ஃபைட்டில் பின்னக்கூடிய ஒரு ஆள். தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஃபைட்டு பயங்கரமாக பண்ணுவார். ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஃபைட் பண்ணும்போது அவர் மூட்டு இறங்கி போச்சார். அசிஸ்டன்ட் இறங்கணும்னா ஓன்னு கத்தினா எல்லாம் ஓடி பார்த்தா அவர் மூட்டு இறங்கி போல் இருக்கு. அப்புறம் நானும் பதில் போயிட்டேன். என்னன்னா அப்படியே என்ன பண்ண யாரும் தொடல, அவரே கை எடுத்து அப்படி வச்சு அப்படி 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 வந்தார் சார். அது ஞாபகம் எனக்கு ஒரு படத்தில் எந்த படம் தெரியல. அது மாதிரி ஃபைட்டு சூப்பராக பண்ணுறவர், எனக்கு பிடித்த பண்ணுறாரு. ஒரு சில காலகட்டத்தில் அரசியல் ரீதியாக கொஞ்சம் மோசம் இருக்கிற எனக்கு உண்மையாக வருது. இவர் வந்து பண்ணும்போது பாக்கியராஜ் சார் படம் சொக்கத்தங்கம் பண்ண நினைக்கிறேன். இவர் கேட்கல, பாக்கியராஜ் ஃபோன் பண்ணார். ramarajan பாக்கியராஜ் பேசுகிறேன், சொக்கத்தங்கம் டைட்டில் யார் இப்போ அப்படின்னு நான் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. டைட்டில் வேணுமே அப்படின்னு வச்சுருக்கேன் சார். யார் சார் விஜயகாந்த் அப்படின்னு. ஐயோ எங்கள் ஊருக்கு வச்சுருந்து நான் தான் கொடுத்த டைட்டில் சொக்கத்தங்கம். அவர் நல்ல மனிதர். அவர் இவ்வளோ சீக்கிரம் நம்ம விட்டு போவார்னு நினைக்கிறேன். ஏதோ விதிப்படம் இருக்குது. அதெல்லாம் மனசு ரொம்ப இதை பார்க்கும்போது நான் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஃபீல் பண்ணி அழுதேன். எங்கள் அக்கா கூட போன வாரம் வந்து இற இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க மூத்த சகோதரி. அது கூட கண் கலங்க தான் அழுகுது. ஆனால் இவரை பார்த்து அழுதுருக்கு அந்த லாஸ்ட் டே பாருங்க. நல்ல மனிதர், நல்ல உதவி செய்யக்கூடியவர், நல்ல பண்பாளர்.
சும்மா சார்.
நீங்கள் சொல்லுங்க சார்.
அடுத்து
சுருக்கமாக சொல்லிடுங்க, சுருக்கமாக. ரஜினி கேமரால.
ராஜேஷ் சார் சொல்ல சார், ராஜா Ajith sir sir great sir. நான் சொல்கிறேன், முதலே சொல்கிறேன், நல்ல ஞாபகம் இருக்குது. மூன்று முடிச்சு சிந்தாமணி டாக்கிஸு பாலச்சந்திர படம்லாம் பார்ப்பேன். மரோச்சரத்தில் வந்து காதலை வெறுத்து போகும்போது டக்குன்னு அந்த காதல் லெட்டரை காப்பி காப்பி கொடுத்துருங்க சார் தான். அந்த மாதிரி பாலச்சந்திரன் பிடிக்கும். பாலச்சந்திரன் சார் பண்ண மிகப்பெரிய ஒரு கிரேட் வந்து எனக்கு தமிழ் துறை பொறுத்தவரை என்றைக்கு மறக்க முடியாத ஒரு சின்னங்கள், இந்த கண்கள் மாதிரி ரஜினி சாரும் கமல் சார் மிகப்பெரிய அற்புதமான மனுஷர் சார்.
ரஜினி
யாருக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் மனு அவர் அவர் உண்டு தான் வேலை உண்டு. எப்படி இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னுடைய ஆர்மையை பற்றி தான் உலகம் நினைக்கிறோம், அதே மாதிரி அண்ணன் வந்து கேரக்டர் அந்த ஆக்டிங்கோடு எதையும் வம்புக்கு போக மாட்டேன், யாருக்கும் பேச மாட்டார். அவர் உண்டு தான் இந்த வேலை உண்டு. கிரேட் லெஜண்ட். இந்த ஏஜில் இந்த பிஸ்னஸில் நடிக்கிறதுக்கு இன்னொரு நாள் வர வர முடியாது. அதுதான் Rajini sir, super star.
Super sir. இப்போ வந்து vijay அவர்கள் வந்து அரசியல் வராரு. இது நிச்சயமா நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. ஏன்னா நீங்களும் சினிமால இருந்து அரசியல் வந்ததுனால உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்து தெரியும் சார். இந்த எப்படி சார் இருக்கும் vijay சார் அரசியலுக்கு வர்றது?
இல்லை சார், அந்த எனக்கு கூட கேட்டாங்க, சொன்ன சார் ரஷ்யன் வந்து இருந்தேன். பட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க வந்து அது அம்மா இறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனசு நமக்கு விட்டு போச்சு. அவங்க அவன் நம்பிக்கை இருந்தால் ஏதோ ஒன்று ஒன்று பண்ணலை, எதுவும் வரல, அமையலை வரும்போது சரி ஏதோ ஒரு பொறுப்பு பொறுப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் எனக்கு வரல. சரி இதே நம்பிக்கை இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம மீட்டிங் போகிறதும் பிரச்சனை பண்ண மாதிரி இருப்போம்னு தான் என்ன யோசனை பண்ணேன். வேண்டாம், நமக்கு மனசுக்கு பிடிக்கல, அது வரைக்கும் பிடிச்சது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு வரைக்கும் ஒருத்தர்ல ரெண்டா எனக்கு மனசு விட்டு போச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்கிறனால பண்ண முடியாதுன்னு தெரியும் போது விலகிட்டேன். இப்போ நான் நடிக்க தெரியாது, இங்கேயும் நடிக்க தெரியாது, அங்கேயும் நடிக்க தெரியாது. ரியலி
ம்.
அதனால நான் ஒதுக்கிட்டேன். சரி ஓகே அப்படின்னு. அதுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கேயும் அவங்க தந்தி இருக்கிறாங்க. என்னை கேட்டாங்க, நீங்கள் எந்த பக்கம் கேட்பாங்க நீங்கள் கேட்டாங்க. நான் நாலு பக்கம் இருக்கேங்க. நான் எல்லாரையும் அண்ணன் தம்பியாக பழகிட்டேன், அவ்வளோதான். நான் யாரையும் பகைச்சிக்க மாட்டேன். ஈவன் தோ என் எதிரியை கூட மன்னிக்க கேட்டான்னு சொல்லும்போது யாரையுமே எதிரி நினைக்க மாட்டேன். எல்லாருமே வேணும், அவ்வளோதான். ஆனால் என் ரெண்டும் வந்து என்னுடைய வழி வழி தோன்றுதல் அந்த இதுன்னு போது அரசு சினிமாவுக்கு ஒரு ஆசானுடைய ஆரம்ப மூல கருத்துல மூல ஆசான்னு சொன்னால் அது புறத்தில் எம்ஜிஆர் தான் அவர்கள் தான். இந்த மாதிரி அரசியலுக்கு ஆசான் நான் வந்து அம்மா அவர்கள். அதனால தான் அது என்னைக்கு மனசில் இருக்கும். இந்த உள்ள உள்ளூர் உள்ளுக்குள்ளே போய் பயணம்ன்றது எனக்கு வந்து அது ஒரு இதாக இல்லை. ஃப்ரீ போயிடுவோம் வரும். ஏன்னா இதுனா கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். சார் ரெண்டு சார் இருப்பார் சார், ஒரு ஆஃப் அன் கேப் விட்டு அப்படின்னு அடுத்த இடத்துக்கு இருப்பார். அரசியல் அப்படி இல்லை. போனீங்கன்னா நாலு மணிக்கு போனால் பத்து வரைக்கும் விட மாட்டேன். பத்தேழு பத்தாயிரம் கூட படு படுத்துக்கிட்டு குறுக்க படுத்துருவான், இறங்குன்னு கீழேன்றான். அதெல்லாம் பார்த்தாச்சு, நிறையா பார்த்தாச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு சார். எண்பத்தி எட்டில் எண்ப ஆனால் இன்னொன்று சொல்லுங்க சார், எண்பத்தி ஆறு ரெண்டில் நான் நம்ம ஊரில் இருந்தாலும் ஒரே வருஷம் சார் எண்பத்தி ஏழு இறந்துட்டார் சார் தலைவர். டிசம்பர் இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி இறந்தார் சார். ஜனவரி பன்னெண்டாம் அம்மடம் சேர்ந்த ஏடிஎம்கே வெறும் டூ வீக்ஸ் டூ வீக்ஸ் எதையும் யோசிச்சு இல்லை. அவர் நம்ம வந்து பெருமைப்படுத்தினாக்கா எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர். அவர் நமக்கு மேலே சொன்னால் உடனே போயிட்டு அம்மடம் சேர்ந்தாங்க. சேர்ந்து அவருக்கான ஒரு போல அவ்வளோதான். மற்ற எதையும் எதிர்பார்த்துல இப்பவும் சினிமாவில் எதை எதிர்பார்த்து அப்படி கொட்டணும் அல்லணுன்றது கிடையாது. நல்ல பேர் வந்திருக்கு, அந்த பேர் நிலைநிறுத்தினது தான். அதை டைரக்டர் சார் ராஜேஷ் சார் மூலமாகவும் மணி சார் மூலமாகவும் நிறைய ஆயிடுச்சு. அவ்வளோ.
சூப்பர்.